வணக்கம். சிரிக்கும் புத்தரை வீட்டில் எங்கே வைப்பது நல்லது? அதிர்ஷ்டத்தை கொண்டு வரவும் துரதிர்ஷ்டத்தை தவிர்க்கவும் வீட்டின் ஒட்டுமொத்த சூழல் மற்றும் சந்தோஷத்தை அதிகரிக்கவும் நமது வீட்டில் சிரிக்கும் புத்தரின் சிலைகள் அல்லது பொம்மைகளை வைப்பது ஒரு வழக்கம். சிரிக்கும் புத்தரை மகிழ்விக்கும் தோற்றம் நம்மை அதிகமாக மகிழ்வித்து வாழ்க்கையிலுள்ள அழுத்தங்கள் மற்றும் துன்பங்களை போக்கும். அப்படிப்பட்ட சிரிக்கும் புத்தரை வீட்டில் வைப்பதற்கு பயனுள்ள சில டிப்ஸ் உள்ளது. உங்களது நிலை மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப அவரை எங்கே வைக்கலாம் என்பதை தேர்ந்தெடுங்கள். கிழக்கு திசையில் வைத்தல். வீட்டின் கிழக்கு திசைதான் குடும்பத்தின் அதிர்ஷ்ட புள்ளியாக கருதப்படுகிறது. அதனால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் நிலவ வேண்டும் என்றால் சிரிக்கும் புத்தரின் சிலையை வீட்டின் கிழக்கு திசையில் வைத்திடவும். பொதுவாக குடும்பத்திற்குள் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சச்சரவு, வாக்குவாதம் மற்றும் சண்டைகள் அடிக்கடி ஏற்பட நேரிடலாம். வீட்டில் இருப்பதற்கே உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் இவரை கிழக்கு திசையில் வைப்பதால் உங்களுக்கு போதிய நிவாரணத்தை அது அளிக்கும். ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒரு குறிப்பிட்ட திசை அவருக்கான தனிப்பட்ட ஷெங்ஷி திசையாக வழங்கப்படும். சிரிக்கும் புத்தரை வீட்டில் இந்த திசையில் வைத்தால் செல்வம் பெருகுவதில், ஒட்டுமொத்த நலனிலும் வாழ்க்கையில் வெற்றி கிட்டுவதிலும் உதவிடும். அதேபோல் தனிநபரின் இலக்கை நோக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நேர்மறையான விளைவுகளை கொண்டு வரவும் கூட இது ஆதரவாக இருக்கும். தென்கிழக்கு திசையில் வைத்தல். சிரிக்கும் புத்தரை அறை, ஹால், படுக்கையறை அல்லது உணவருந்தும் அறையின் தென்கிழக்கு திசையில் நீங்கள் வைத்தால் மிகுதியான அளவில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் வீட்டின் வருமானத்தை உயர்த்திடவும் அவர் உதவிடுவார். சிரிக்கும் புத்தரை தென்கிழக்கு பகுதியில் வைத்தால் உயர்ந்த பதவிகளில் வகிப்பவர்களும் அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களும் தங்கள் எதிரிகளின் நடவடிக்கைகளை தடுக்கும் ஆற்றலை பெறுவார்கள். இந்த திசையில் வைப்பது மன அழுத்த நிவாரணியாக செயல்பட்டு மனநிலையை மேம்படுத்தும். வேலை மேஜையின் மீது வைத்தல். சிரிக்கும் புத்தரை அலுவலக மேஜையின் மீதோ வீட்டிலுள்ள வேலை மேஜையின் மீதோ வைத்தால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிட்டும். மாணவர்கள் இச்சிலையை தங்களின் படிப்பு மேஜை மீது வைத்து கொண்டால் தங்களது கல்வி செயல்திறனில் அதிக செறிவு ஏற்படும். கவனச்சிதறல் இல்லாமல் அவர்களால் மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்க முடியும். அதேபோல் இதனை உங்களது அலுவலக மேஜையின் மீது வைக்கும்போது உடன் பணிபுரிபவர்கள், கீழ்மட்ட ஊழியர்கள் மற்றும் மேல்மட்ட ஊழியர்களிடம் சண்டை சச்சரவுகள் தடுக்கப்படும். சிரிக்கும் புத்தரை எந்த திசையில் வைக்கக்கூடாது? சிரிக்கும் புத்தரின் மீது மதிப்பை வைத்திருக்கும் புத்த மதம் அவரை மிகவும் மரியாதையாக கருதுகிறார்கள். சிரிக்கும் புத்தர் என்பவர் வழிபட்டு மதிப்பளிக்க வேண்டிய சிலை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சிலைக்கு அவமரியாதையை ஏற்படுத்தினால் துரதிருஷ்டம் வந்து சேரும். அதனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் நீங்கள் அதீத அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இச்சிலையை குளியலறை, சமையலறை அல்லது தரையில் வைக்கக்கூடாது. மேலும் நகரும் பாகங்கள் அல்லது தொடர்ச்சியாக சத்தத்தை எழுப்பும் மின் கம்பிகள் மற்றும் மின் சாதனங்களுக்கு அருகில் அவற்றை வைக்கக்கூடாது. இதனால் இச்சிலை நமக்கு வழங்கும் ஆற்றல் திறனை இது குறைக்கும். சிரிக்கும் புத்தரின் தோரணை. இச்சிலையின் உயரம் நம் கண்களின் மட்டம் வரையாவது இருக்க வேண்டும். எப்போதுமே ஒரு சிலையை நாம் மேல் நோக்கி பார்ப்பதுதான் நாம் அதற்கு அளிக்கும் மரியாதையாகுமே தவிர கீழ் நோக்கி பார்ப்பது அல்ல. ஆன்மீகம் சார்ந்த முக்கியத்துவத்தை பெற்றுள்ள அனைத்து படங்கள் அல்லது சிலைகளுக்கும் இது பொருந்தும். அதிர்ஷ்டத்தை கொண்டு வர இதனை வீட்டின் தலைவாசல் கதவை நோக்கி வைக்க வேண்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.